கள ஆய்வுக்காக கடலூர் மாவட்டம் செல்லும் வழியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு. திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் திரண்டு வரவேற்றனர். எம்மொழிக்கும் சளைத்ததல்ல எம்மொழி, சூழும் பகைதனிலிருந்து தாய்மொழியை காப்போம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி. மும்மொழி கொள்கையில் பிடிவாதமாக உள்ள ஒன்றிய பாஜக அரசுக்கு குவியும் கண்டனங்கள். கல்வியில் அரசியல் செய்வது பாஜக தான் என அரசியல் தலைவர்கள் குற்றச்சாட்டு. மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin திட்டவட்டம். கல்வி நிதி விவகாரத்தில் யார் அரசியல் செய்கிறார்கள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் என தர்மேந்திர பிரதானுக்கு பதிலடி. ஒன்றிய பாஜக அரசு கல்வியை தனியார் மயமாக்கி பட்டப்படிப்புகளை எதற்கும் உதவாமல் செய்கிறது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. ஒன்றிய அரசின் UGC புதிய வரைவு கொள்கையை தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்காது. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் திட்டவட்டம். நாட்டிலேயே உயர்கல்வியில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பதாகவும் பெருமிதம். குறைந்தபட்ச ஆதரவு விலை கோரி போராட்டம் நடத்தும் விவசாயிகளுடன் ஒன்றிய அரசு நாளை மீண்டும் பேச்சுவார்த்தை. பேச்சுவார்த்தை என்ற பெயரில் தாங்கள் அலைக்கழிக்கப்படுவதாக விவசாயிகள் குற்றச்சாட்டு. மீனவர்கள் மீது வன்முறை தாக்குதலை கட்டவிழ்த்து விடுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது என இலங்கை அரசிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை திமுக குழு தலைவர் TR பாலுவின் கேள்விக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதில். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையே தொடர்ந்து பின்பற்றப்படும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திட்டவட்டம். கல்வித்தரத்தில் நாட்டிலேயே தமிழ்நாடுதான் முன்னணியில் இருப்பதாகவும் பெருமிதம். டெல்லி ரயில் நிலையத்தில் 18 பேரை பலிகொண்ட கூட்ட நெரிசல் வீடியோக்களை சமூக வலைதளத்திலிருந்து நீக்க ஒன்றிய அரசு நெருக்கடி. டெல்லி ரயில் நிலைய விபத்தின் கொடூரத்தை பொதுவெளியிலிருந்து மறைக்க ஒன்றிய அரசு முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு.
2010ஆம் ஆண்டு கலைஞர் ஆட்சியில் திரைப்பட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தை மீண்டும் அவர்களுக்கே வழங்க அரசு நடவடிக்கை. புதிய அரசாணையை திரைப்பட சங்க நிர்வாகிகளிடம் வழங்கினார் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin. 1 லட்சம் திரைப்பட தொழிலாளர்கள் வாழ்வில் விடியல் பிறந்துள்ளதாக திரைப்பட சங்க நிர்வாகிகள் நன்றி. ஒன்றிய அரசின் இந்தி திணிப்புக்கு எதிராக வருகின்ற 25ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் கண்டன போராட்டம். மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் முடிவு. வழக்கறிஞர்களின் உரிமையை பறிக்கும் புதிய சட்டத்திருத்த மசோதாவுக்கு நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பு. தேசிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என இந்திய பார் கவுன்சில் எச்சரிக்கை. கொடநாடு வழக்கில் இதுவரை 245 பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. உதகை நீதிமன்றத்தில் சிபிசிஐடி காவல்துறை தகவல். கிருஷ்ணகிரியில் காவலர்களை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்ற பாலியல் வன்கொடுமை வழக்கு குற்றவாளிகள் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த காவல்துறை. சோமாலியாவில் 4 கிராமங்களை அல் ஷபாப் தீவிரவாதிகள் கைப்பற்றியதால் பரபரப்பு. ராணுவம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 130 தீவிரவாதிகள் பலி.